வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்தை பற்றியதான ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, அவரை நாம் வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அருமை சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான காரியம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல அநேக ஆச்சரியமான காரியங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு வேதாகமத்துக்காக தன் உயிரையே தியாகம் செய்த ஒருவரை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தலைப்பு என்ன அப்படின்னா, எஜமானுக்காக எரிந்த வில்லியம் டின்டேல் என்ற நபரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வில்லியம் டின்டேல் பைபிளுக்காக உயிரையே கொடுத்தவர் என்று சொன்னால் மிகையாகாது அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வில்லியம் டின்டேல் 1494 கிளாசஸ்டர் ஷயர் என்ற இடத்தில் நார்த் நெப்லி என்ற கிராமத்தில் இங்கிலாந்து நாட்டில் பிறந்தவர் என்பதை நான் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். அவர் மிகவும் கல்வி பெற்ற ஒரு கல்விமான். இன்றைக்கு நாம் வியந்து பார்க்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் அவருடைய பட்டப்படிப்பை முடித்திருக்கிறார்.
ம்.
ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் BA படித்தார் 1512.
ம்.
1515 ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் MA முடித்தார். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது நாம் வியந்து பார்க்கக்கூடிய உலகத்தில் மிக தலைச்சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்று.
ம். ம். ம்.
இந்த ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் மட்டும் இல்ல, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலும் கிரேக்க மொழி கற்றுக்கொள்வதற்காக சென்றிருக்கிறார், அங்கே பணியாற்றியிருக்கிறார் என்பதையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது.
ம். சரி.
இவருடைய காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலரிடத்தில் மட்டுமே வேதாகமம் இருந்தது.
ம்.
விசேஷமா சொல்லணும்னா பாதிரிமார்கள் மட்டும்தான் வேதாகமம் வைத்திருப்பார்கள்.
ம்.
அதுவும் ஒரு சில மொழிகளில் மட்டுமே வேதாகமம் இருந்தது.
சரி.
எபிரேயம், கிரேக்கம், லத்தீன் இப்படிப்பட்ட மொழிகளில் மட்டும்தான் வேதாகமம் இருந்ததாக நம்மால் சரித்திரத்தில் பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இப்படி இருக்கிறதுனால ஒரு சாமானிய மனிதனுக்கு வேதாகமத்தின் வெளிச்சம் போகாததை யார் உணர்கிறார் என்றால் இந்த வில்லியம் டின்டேல் உணர்கிறார்.
ம்.
அது மட்டுமல்ல, வேதாகமத்தின் வெளிச்சம் ஒரு சாமானியனுக்கும் உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஏன் முக்கியம் என்பதையும் உணர்கிறார்.
ம். ம்.
ஏன் அப்படின்னா, அப்பொழுது ரோம அரசாங்கத்திற்கு கீழாக இருந்த அந்த திருச்சபையில் பல தவறான உபதேசங்கள் இருந்தது.
ம்.
அந்த தவறான உபதேசங்கள் எல்லாம் நீக்கப்பட வேண்டும், மக்கள் மனதில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றால் அவர்களுடைய தாய்மொழியில் வேதாகமம் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்பதை உறுதியாக நம்பினார் இந்த வில்லியம் டின்டேல்.
ம். சரி. ம்.
அப்படி என்ன அந்த ரோம அரசாங்கத்திற்கு கீழாக இருந்த திருச்சபையில் தவறான உபதேசங்கள் இருந்தது என்ற பட்டியலை நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
பிற்பாடு அவர் என்ன செய்தார் என்பதை ஆழமாக நம்ம சிந்திப்போம்.
சரி, சொல்லுங்க.
சொல்லட்டுமா? முதலாவது, பணச்சீட்டுக்கு பாவ மன்னிப்பு, செல்லிங் இன்டெலிஜென்ஸ். பாதிரியாரிடத்தில் பாவ மன்னிப்பு, கன்ஃபெஷன் டு செயின்ட்ஸ். மூன்றாவது, சிலை வணக்கம், ஒர்ஷிப்பிங் த ஐடல்ஸ். நான்காவது, புனிதர்களின் வணக்கம், ஒர்ஷிப்பிங் செயின்ட்ஸ். ஐந்தாவது, போதகர்களின் ஆடம்பர வாழ்க்கை, கிளரிக்கல் செலிபசி. ஆறாவது, மரித்தவர்களுக்காக ஜெபித்தல், பிரேயிங் ஃபார் the dead. ஏழாவது, மரித்தவர்களிடத்தில் ஜெபித்தல், பிரேயிங் டு the dead. எட்டாவது, போதகர்களுக்கே அதிகாரம், அத்தாரிட்டி டு பிரீஸ்ட். நீங்க பார்த்தீங்கனாலே இந்த தவறான உபதேசங்கள் எல்லாத்தையும் நம்மளால விளங்கி கொள்ள முடியும்.
ம். சரி.
இப்பேற்பட்ட தவறான உபதேசங்கள்ல இருந்து இந்த உலகளாவிய இயேசுவை விசுவாசிக்கக்கூடிய மக்களை காப்பாற்ற வேண்டும்.
ம். சரி.
அப்படி காப்பாற்ற வேண்டும் என்றால் ஒவ்வொருவருடைய தாய்மொழியிலும் வேதாகமம் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வாஞ்சையோடு விசுவாசித்தார் வில்லியம் டின்டேல்.
சரி.
இந்த வில்லியம் டிண்டேலுடைய ஒரு அழகான தாளந்து என்ன அப்படின்னா, 8 மொழிகளில் புலமை பெற்றவர்.
ம். சரி.
அவர் பேசினாரு அப்படின்னா எந்த மொழி அவருடைய தாய்மொழின்னு கண்டுபிடிக்காத அளவுக்கு அந்த மொழியில் புலமை பெற்றவராக இருந்தார்.
ம்.
ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம், லத்தீன் இன்னும் பிற மொழிகளில் அவர் மொழி புலமை பெற்றவராக இருந்தார்.
சரி.
இவர் எவ்விதத்திலாவது தன்னுடைய மொழி தாளந்தை பயன்படுத்தி தன் மக்கள் பேசக்கூடிய ஆங்கிலத்தில் வேதாகமத்தை மொழிபெயர்க்கணும்னு ரொம்ப வாஞ்சித்தாரு.
ம். சரி.
அதுக்காக அனுமதி பெறுவதற்காக லண்டனில் உள்ள பிஷப் இடத்தில் போய் என்ன பண்ணார்னா அனுமதி கோரினார்.
ம். சரி.
ஆனால் அவர்கள் மறுத்து விட்டார்கள்.
ம்.
ஏன்னா அந்த காலத்தில் வேதாகமம் தங்கள் தாய்மொழியில் போதிக்கப்படுவதும் வாசிக்கப்படுவதும் மொழிபெயர்க்கப்படுவதும் சட்டப்படி குற்றம்.
ம். ம்.
அப்படி யாராவது செய்தார்கள் என்றால் மரண தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்பது நடைமுறையில் இருந்தது. அது சும்மா பேச்சுக்கோ பயமுறுத்தலுக்கோ இல்லை, நடைமுறையிலேயே அது இருந்ததுங்கிறத பார்க்கிறோம்.
சரி. ம். சரி.
ஏன் அப்படின்னா அந்த ரோம அரசாங்கத்தின் திருச்சபைக்கு சார்ந்த சில பிரதிநிதிகள் இப்படியாக மக்களுடைய தாய்மொழியில் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கப்படுவதை என்னன்னு சொன்னாங்க அப்படின்னா, பன்றிகளுக்கு முன்பதாக முத்துக்களை போடுவதற்கு சமம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். சரி. ம். ம்.
அதனாலேயே இவர்கள் வேதாகம வார்த்தைகளை மொழிபெயர்ப்பதற்கு மிகவும் தடையாக இருந்தார்கள் என்பதை சரித்திரத்துல நாம பார்க்க முடிகிறது.
சரி.
அப்படி மொழிபெயர்த்தவர்களையும் உண்டில்லன்னு ஆக்கிட்டாங்கிறதையும் நாம பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
வேதாகமத்தை மொழிபெயர்ப்பதற்கான அனுமதி கிடைக்காத உடனே அவர் இங்கிலாந்தில் லண்டனிலிருந்து ஜெர்மனிக்கு போவதை பார்க்க முடிகிறது.
சரி.
ஜெர்மனியில் விட்டன்பர்க் என்ற இடத்திற்கு அவர் கடந்து செல்கிறார். இந்த விட்டன்பர்க் என்ற இடத்தில் யாரை சந்திக்கிறார் என்றால் மார்ட்டின் லூத்தரை சந்திக்கிறார். பிற்பாடு ஜெர்மனியில் சில இடங்களில் அவர் தங்கி தன்னுடைய மொழிபெயர்ப்பு வேலையை தொடங்குகிறார். முதலாவது புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்ப்பு செய்து முடிப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
1526ஆம் ஆண்டு வில்லியம் டிண்டலுடைய அந்த புதிய ஏற்பாட்டு வேதாகமம் அச்சு இயந்திரத்தில் அச்சடிக்கப்பட்டு வெளியே வந்தது. ஜெர்மனிலிருந்து பல ஆயிரம் காப்பி கப்பல் மூலமாக இங்கிலாந்துக்கு கடத்தப்பட்டது. இவ்விதமாக வேதாகமம் கப்பல் வழியாக வருகிறது என்பதை தெரிந்து அநேகர் வேதாகமத்தை அந்த பண்டில் பண்டிலா வாங்கி எரித்த காட்சியும் சரித்திரத்தில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது.
சரி.
வில்லியம் டிண்டலுடைய வேதாகமத்தில் பல சுவாரஸ்யமான காரியங்கள் இருக்கிறது. வில்லியம் டிண்டலுடைய வேதாகமத்தில் தான் யெகோவா, ஜெகோவா என்ற நாமத்தை அறிமுகம் செய்வதை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் எபிரேய வேதாகமத்தில் கர்த்தர் என்ற இடத்தில் யாவே என்று இருக்கும். அதனுடைய புனித தன்மையை பாதுகாப்பதற்காக ஜெகோவா என்ற வார்த்தையை இந்த வில்லியம் டிண்டேல் தன்னுடைய வேதாகமத்தில் அறிமுகம் செய்கிறார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, இவருடைய வேதாகமத்தில் விசேஷமா புதிய ஏற்பாட்டில் சில வாக்கிய சொற்றொடர்கள் இன்னும் நம்முடைய கிங் ஜேம்ஸ் பைபிள் என்று சொல்லக்கூடிய அந்த வெர்ஷன்லையும் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா பதிவு செய்யப்பட்டிருக்கு.
சரி.
சில உதாரணங்கள் நான் சொல்லுகிறேன். சீக் யீ ஃபர்ஸ்ட், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று சொல்லப்படுகிறதுடைய ஆங்கில இணை வாக்கிய தொடர் வந்து அவர் ஏற்படுத்தியதுதான் சீக் யீ ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது.
சரி. சரி.
இரண்டாவது, death where is thy sting, grave where is thy victory. அதாவது மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே. அந்த வாக்கியத்திற்கான சொற்றொடர் இவர் அமைத்தது தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். மூணாவதா பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ளெஷ் is weak, மாம்சம் பலவீனம் உள்ளதுதான், ஆவி உற்சாகம் உள்ளதுதான்.
ஓகே.
இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப அழகா ஆண்டவருடைய கிருபையினால வாக்கிய சொற்றொடர்களை இவர் அமைத்தாரு.
ம். ம்.
இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்றேன்.
ம்.
இன்னைக்கும் எத்தனையோ வெர்ஷன் ஆஃப் பைபிள் ஆங்கிலத்தில் வந்தாலுமே ஒரு ஸ்டாண்டர்ட் வெர்ஷன், ஒரு நல்ல ஆங்கில மொழிபெயர்ப்பு எது அப்படின்னா King James version, King James Bible என்று சொல்லலாம்.
சரி. ம். ஆமா.
KJV அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெஸ்ட் வெர்ஷன் இன் இங்கிலீஷ், ஆங்கிலத்தில் ஒரு மிகச்சிறந்த வெர்ஷன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். ம். சரி.
இந்த KJV பைபிளை கிங் ஜேம்ஸ், ஜேம்ஸ் அரசன் தான் இதை வெளிக்கொண்டு வருவதற்கு முயற்சித்தார்.
ம். ம். ம்.
1611ஆம் வருடத்தில் இந்த கிங் ஜேம்ஸ் பைபிள் வெளிவந்தது.
ம்.
இந்த கிங் ஜேம்ஸ் பைபிள் மூல பாஷையிலிருந்து மொழிபெயர்க்கப்படும் போது எதை ரெஃபரன்ஸாக வச்சிருந்தாங்க அப்படின்னா டிண்டேல் வேதாகமத்தை தான் வச்சிருந்தாங்களாம்.
ம். சரி.
அதனால தான் டிண்டேல் வேதாகமத்தில் உள்ள அநேக அழகான வாக்கிய சொற்றொடர்களை இன்னமுமே நம்ம எதுல பார்க்கலாம் அப்படின்னா கிங் ஜேம்ஸ் பைபிள்ல பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம்.
ம். சரி.
இந்த வில்லியம் டிண்டேல் மொழிபெயர்த்த அந்த வேதாகமத்தின் பிரதிகள் 2 பிரதிகள் இன்னும் இருக்கத்தான் செய்யுது.
ம்.
அதுல ஒரு பிரதி பிரிட்டிஷ் மியூசியத்துல இருக்குது. அந்த பிரிட்டிஷ் மியூசியத்துல வில்லியம் டிண்டேலுடைய வேதாகமத்தை 1 மில்லியன் பவுண்ட் விலை கொடுத்து பிரிட்டிஷ் மியூசியம் வாங்கி அதை இலவசமாக பார்வையாளர்கள் பார்க்கும்படியாக வைத்திருக்கிறது என்பது சுவாரஸ்யமான ஒரு விஷயம்.
சரி. ம். சரி. ம். ம்.
சரி, இப்படி மொழிபெயர்ப்பு செய்த இவரை ரோம திருச்சபையின் அரசாங்கம் சும்மா விட்டதா, இல்லை அதற்கு கையாளாக இருக்கக்கூடிய சில ராஜாக்கள் அவரை சும்மா விட்டார்களா என்று பார்க்கும்போது அவருடைய முடிவு மிகவும் கொடூரமான ஒரு முடிவாக இருந்தது.
ம். சரி. ம். ம். சரி. ம்.
அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
சரி.
1535ஆம் வருடத்தில் வில்லியம் டிண்டலோடு சேர்ந்து ஒரு நபர் உறவு கொள்கிறவராக இருக்கிறார்.
ம். ம்.
அவர் பேர் ஹென்றி பிலிப்ஸ்.
சரி. ம்.
இவர் நண்பனை போன்று அவரிடத்தில் நெருக்கமாக பழகிறார். பிற்பாடு வில்லியம் டிண்டேல் இந்த இடத்தில் தான் இருக்கிறார் அப்படின்னு வில்லியம் டிண்டேலை காட்டி கொடுத்து அவரை அரசாங்கம் கைது செய்வதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
கிட்டத்தட்ட பெல்ஜியமில் உள்ள ஒரு சிறைச்சாலையில் 500 நாட்கள் உபத்திரவப்படுகிறார், சித்திரவேதனைப்படுகிறார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்கு பிற்பாடு வில்லியம் டிண்டேலை விசாரணைக்கு அழைத்து கொண்டு வராங்க. நீ செய்த காரியத்தை எல்லாம் தவறு என்று மறுதளிக்கிறாயா என்று கேட்கும்போது, இல்லை, நான் சத்தியத்திற்காகவே சாட்சி கொடுக்கிறேன் என்று உறுதியாக தன்னுடைய நிலைப்பாட்டில் அவர் நின்றார்.
ம்.
அதன் நிமித்தமாக அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, 1536 அக்டோபர் 6ஆம் தேதி எல்லோரும் காணும் வண்ணமாக அவரை ஒரு கட்டையில் கட்டி நிற்க வைத்து அவருடைய கழுத்தை நெரித்து பிற்பாடு எரித்து கொலை செய்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
இப்படியாக மக்கள் தங்கள் தாய்மொழியில் சத்தியத்தை படிக்க வேண்டும் என்று சொல்லி தங்களுடைய மக்களுக்காக மூல மொழியிலிருந்து ஆங்கில மொழிக்கு மொழிபெயர்த்த முதல் ஆங்கில மொழிபெயர்ப்பாளர் வில்லியம் டிண்டேல். இதற்கு முன்பதாக ஜான் விக்லிஃப் பண்ணாங்க.
ம்.
ஆனால் அது லத்தீன் வேதாகமத்தில் இருந்து தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. இவர் மூல பாஷை கிரேக்க பாஷையிலிருந்தே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இவருடைய வேதாகம பிரதி முதன்மையானது என்பதை நாம புரிந்து கொள்ளலாம்.
சரி.
இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது.
சரி.
வில்லியம் டிண்டேல் பிரிண்ட் பண்ணி ஆயிரக்கணக்கான அவருடைய வேதாகம பிரதிகளை விற்று கொண்டிருக்கும் போதும், கப்பல் வழியாக அநேக நாடுகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கும் போதும், எப்படியாவது அந்த வேதாகமங்கள் எல்லாவற்றையும் மொத்தமாக வாங்கி எரிச்சிடணுங்கிறதுக்காக சில நல்ல பிள்ளை போன்று பிஷப் ஆஃப் டுர்ஹாம் அப்படிங்கிற இடத்தை சேர்ந்த ஒரு பிஷப்பு அந்த வேதாகமத்தை அதிக விலைக்கு கொடுத்து என்ன பண்ணாராம், வாங்கினாராம்.
ம். ம். சரி.
அந்த பணத்தை அவர்களிடத்தில் கொடுத்து வாங்கி சென்று எரித்தாராம்.
ம்.
ஆனா வில்லியம் டின்டேல் பின்னாட்களில் சொல்லுகிறார், அவர் கொடுத்த அந்த பணத்தை வைத்து பல்லாயிரம் காப்பி தரமான வேதாகமத்தை அச்சிடுவதற்கு ஆண்டவர் உதவி செய்தார்.
ம்.
வேதாகமம் அச்சுப்பணிக்கு உதவியவர்களில் பிஷப் ஆஃப் டுர்ஹாம் என்பவர் மிக அதிகமான நன்கொடை கொடுத்து எங்களுக்கு உதவினார் என்பதை குறிப்பிடுகிறார்.
ம்.
சரி.
சரி.
பாத்தீங்களா, ஒரு ஈவில் திங்கிங், ஒரு தவறான எண்ணத்தோடு அவர் வேதாகமத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்து அதிக பணம் கொடுத்து அதை வாங்கினார்.
ம். ம்.
ஆனால் அதே பணத்தை வைத்து ஆண்டவர் பல பிரதிகள் அடிப்பதற்கு உதவி செய்தவராக இருந்தார்.
சரி.
பாருங்க, தாய்மொழியில் வேதாகமம் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக வில்லியம் டின்டேல் தன்னுடைய உயிரே என்ன பண்ணியிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு.
ம்.
நம்முடைய வேதாகமம் எளிமையாக நம்முடைய கரத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கப்படலை.
ம்.
இதற்கு பின்பதாக பலருடைய இரத்த சாட்சிகள், இரத்த கரைகள் படிந்துதான் இருக்கிறது. அப்படி உயிரை கொடுக்கிற அளவுக்கு நம்ம வேதாகமத்துல என்னதான் இருக்கு அப்படிங்கிற வாஞ்சியோடு ஒவ்வொருத்தரும் பைபிள் படிப்பதற்கான ஆர்வத்தை என்ன பண்ணணும், உண்டாக்கணும்.
ம். உண்டாக்கணும். சரி.
அதிகமாக வேதாகமத்தை படிக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்முடைய இதயத்தில் உள்ள எல்லா கரைகளையும் நீக்கி வில்லியம் டின்டேலை போன்று ஒரு வைராக்கியமான, தன்னுடைய தாளந்துகளை எல்லாம் ஆண்டவருக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நபரா நம்மளை உருவாக்கட்டும். தேவன் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி சகோதரரே. வில்லியம் டின்டேலை பற்றி ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு அற்புதமான சாட்சியை பகிர்ந்து கொண்டீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் இந்த வேதாகமத்திற்கு பின்பதாக இவ்வளோ பாடுகள் இருந்தது என்றதை உணர்ந்து வேதாகமத்தை எடுத்து வாசிப்பார்கள் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இதே போன்ற இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகமத்தை பற்றியதான ஒரு ஆச்சரியமான சாட்சி உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்பவே பிரயோஜனமாக இருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். இதே போன்ற இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.